Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஃபேஸ்புக்கில் தலைவர் பிரபாவின் படம், பயங்கரவாத தடை சட்டத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் கைது, வெளுக்கின்றது தேசிய மக்கள் சக்தியின் சாயம். ஃபேஸ்புக் தளத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் ஒளிப்படத்தை பதிவிட்ட இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். அளவோடை வீதி இணுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த மனோகரன் கஜந்தரூபன் என்ற இளைஞரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இரண்டு குழந்தைகளின் தந்தை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண மாவட்ட உப போலீஸ் பரிசோதகர் தலைமையிலான குழுவினராலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் அவரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்படும் என்றும் புதிய நாடாளுமன்றம் அது தொடர்பில் தீர்மானிக்கும் எனவும் ஜனாதிபதி அனுர உள்ளிட்ட பல தரப்பினரும் தொடர்ச்சியாக கூறி வந்தனர். எனினும் என்ன காரணத்துக்காக கடந்த அரசாங்கங்களால் தமிழர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டதோ அதே நிலைமை தற்போதைய அரசாங்கத்திலும் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளை அஞ்சலிப்பதற்கு நிரந்தர தடை விதிக்குக, இலங்கையில் விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு இடம் வழங்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். தமிழர்களின் பகுதிகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இம்முறை மாவீரர் தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு இடம் வழங்கக்கூடாது என்று நவீன் திசாநாயக்க கூறியுள்ளார். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பென்பது சட்டவிரோத அமைப்பாகும். அந்த அமைப்பை நினைவு கூற முடியாது. எனது தந்தையையும் புலிகளை கொலை செய்தனர். புலிகளுடன் தொடர்புடையவர்களை நினைவு கூறுவதற்கு தடை விதிப்பது தொடர்பான உறுதியான முடிவை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க மேலும் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சிக்கு மீண்டும் வர வேண்டுமாம் சஜித். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு திரும்ப வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கட்சி பிளவுபட்டிருந்தால் தோல்விகள்தான் குவியும், நாம் இணைந்தால்தான் வெற்றியை நோக்கி நகர முடியும். எனவே எதிர்காலத்தில் நாம் அனைவரும் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சியாக பயணிக்க வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து வெளியேறிய எனது தந்தை காமினி திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு திரும்பினார். பிரதி தலைவராகி ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்டார். அதே போன்றதொரு நடவடிக்கையை சஜித் முன்னெடுக்க வேண்டும்.
அவர் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வர வேண்டும். கட்சியின் எதிர்கால வேலை திட்டம் தொடர்பில் கட்சி தலைவர் ரணிலுடன் கலந்துரையாடி முன்னோக்கி செல்ல வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சிக்கு இரண்டாம் தலைமைத்துவம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முல்லை கடற்கரையில் சுனாமி ஒலியால் மக்கள் பதற்றம். முல்லைத்தீவு கடற்கரையில் நேற்று சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் மக்கள் பதற்றமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு கடற்கரையை அண்மித்த முல்லைத்தீவு கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அந்த எச்சரிக்கை இயந்திரங்களில் இருந்தே இவ்வாறு ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து சுனாமி வருகின்றதோ என்று மக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனினும் அது சுனாமி அலையால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அல்ல என்றும் வட்டுவாகல் கடற்படை தளத்தில் மேற்கொள்ளப்பட்ட பயிற்சி ஒத்திகையால் எழுப்பப்பட்ட ஒலி என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கைக்கு நிகரான ஒலி எழுப்பி பயிற்சியை மேற்கொள்ளும் போது அது தொடர்பில் பொதுமக்களுக்கு முன்கூட்டிய அறிவுறுத்தல் வழங்கப்பட வேண்டும் என்றும் கடற்படையினர் மக்களை தேவையற்ற விதத்தில் பதட்டமடைய வைக்கக்கூடாது எனவும் பொதுமக்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தீவிரமான புயலாக மாறியது பெங்கால், சிக்கியது தமிழகம், வடக்கு அருந்தப்பு. இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு அருகாக கடந்த மூன்று நாள்களாக நகர்ந்து கொண்டிருந்த பெங்கால் புயல் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் தீவிரமான புயல் என்ற நிலையை அடைந்துள்ளது. இன்று அது மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகத்தை தாக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு மையங்களில் பெங்கால் புயல் வித்தியாசமான அமைப்பையும் கணிக்க முடியாத நாள்களையும் கொண்டிருந்தது. எனினும் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இது தீவிரத்தன்மையுடைய புயல் என்ற வகைப்பாட்டுக்குள் வருகின்றது. மணிக்கு எழுபது கிலோமீட்டர் தொடக்கம் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் புயலின் தாக்கம் அதிகமாக உணரப்படும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்தில் இன்னும் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இடைத்தங்கல் முகாமில். யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் இன்னமும் ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இடைத்தங்கல் முகாம்களிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருபத்தோராயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி இருபத்தொன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஐந்து வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்றி எண்பத்தொன்பது வீடுகள் போதியளவில் சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய நிலைப்பாட்டை குழப்பக்கூடாது சீன தூதுவர், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் சாட்டை. சீன தூதுவர் தமிழ் தேசியத்தை குழப்பிவிடும் வகையிலும் தமிழ் மக்களின் வேணவாக்களுக்கு எதிராகவும் கருத்துரைக்க கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில் வந்திருந்த சீன தூதுவர் தேர்தல் முடிவுகளை வரவேற்றிருந்தார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்திருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த மாற்றத்தை வரவேற்கின்றோம். நல்லிணக்கத்தை நோக்கிய பயணத்துக்கு தமிழர்கள் ஒரு சமிஞ்ஞையை வெளிப்படுத்தியுள்ளனர் என்றவாறாக தூதுவர் தெரிவித்திருந்தார். தூதுவரின் இந்த கருத்துக்களையே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்டித்துள்ளார். இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஒரு நாட்டின் தூதுவர் பிறிதொரு நாட்டின் தேர்தல் தொடர்பில் ஒருதலை பட்சமான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடாது. உண்மையில் சீன தூதுவரின் இந்த கருத்துக்கள் நல்ல விடயமல்ல. அவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற போது நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து சிந்தித்து ஆராய்ந்துதான் தனது கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு விலகியதாகவோ தமிழ் தேசியத்தை நிராகரிக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு பெருமளவு வாக்குகளை அளித்துள்ளதாகவோ கூறப்படும் கருத்துக்களை நாங்கள் திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த மூன்று ஆசனங்களையும் பார்த்தோமானால் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அங்கேன் ராமநாதனுக்கும் கிடைத்த ஆசனங்களாகவே அவை காணப்படுகின்றன. மூன்றாவது ஆசனம் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லிக்கொள்ளும் தரப்புகள் தமக்குள் புலவுண்டு மோதுண்டமையால் மக்களிடத்தில் ஏற்பட்ட அதிருப்தியின் வெளிப்பாடாகவே அமைந்துள்ளது. எனவே தமிழ் தேசியத்தை விட்டு எங்கள் மக்கள் செல்லவில்லை. இன்னமும் சொல்லப்போனால் மக்கள் தமது தவறை தற்போது உணர்ந்துள்ளனர். எனவே உண்மையை விளங்கிக் கொள்ளாமல் போதிய புரிதல் இல்லாமல் சீன தூதுவர் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். அவருடைய இந்த கருத்துக்களை தமிழ் தேசியத்தை நல்லிணப்படுத்தும் செயற்பாடாகவே பார்க்க வேண்டியுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நெடுந்தீவு வேலணை நைனாதீவிலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் மீளப் பெறப்பட்ட பரீட்சை வினாத்தாள். வடக்கிலுள்ள பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்தர பரீட்சைக்கான வினாத்தாள்கள் இலங்கை விமானப்படையினரால் மீள கொண்டு செல்லப்பட்டுள்ளது. உலங்கு வானூர்தி மூலம் நேற்று குறித்த வினாத்தாள்கள் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்தர பரீட்சை ஆறு நாள்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் வினாத்தாள்கள் கல்வி அமைச்சுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னெண்டு உலங்கு வானூர்தி வடமாகாணத்தின் நெடுந்தீவு, வேலணை, நயினாதீவு ஆகிய இடங்களில் நிறுவப்பட்ட பரீட்சை நிலையங்களில் இருந்து வினாத்தாள்களை மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு கொண்டு சென்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டும், அனுர அரசுக்கு ரணில் அறிவுரை. புதிய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூருக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் அந்த நகரத்தில் அமைந்துள்ள பல பழைய கோட்டைகள் மற்றும் அரச அரண்மனைகளை பார்வையிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படும் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்திய ஸ்ரீவித்யா விகார் உயர் கல்வி நிறுவனத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்ற விசேட பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கலந்து கொண்டுள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் இந்திய விஜயம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதிமன்றில் முன்னிலையான விஜித ஹேரத் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலை மனுக்கோரல் முறைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி அந்த முன்னாள் தலைவர் சந்திர சபன்பதி ராஜாவிற்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருந்த அமைச்சர் விஜித ஹேரத்தை நேற்று சாட்சியமளிக்க நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சவ்வித சாட்சிய விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத்தையும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு இலங்கை அடிபணியக்கூடாது, இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவிப்பு. இலங்கை வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக சில தரப்புகள் தமது பொருளாதார சூழ்நிலையை சாதகமாக்க முயற்சிக்கும் நேரத்தில் இந்த கொள்கை அவசியமானது என்று இலங்கைக்கான சீன தூதுவர் ஹுய் ஹெங்சோங் கொழும்பில் வைத்து ஊடகவியலாளரிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது சீனாவின் நிலைப்பாடு மற்றும் இலங்கையுடனான எதிர்கால உறவுகளை தெளிவுபடுத்திய ஹுய், இலங்கை தமது பொருளாதார நிலைமையிலிருந்து மீள்வதற்கு ஏனைய நாடுகளின் உதவி தேவை என்பதை சில தரப்பினர் இலங்கை தரப்பிடம் சித்தரித்ததாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த சித்தரிப்பு தவறானதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருப்பதற்கோ அல்லது இலங்கை மக்களுக்கு உதவுவதற்கோ எந்த ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிலையும் சீனா கொண்டிருக்கவில்லை. இலங்கைக்கான சீனாவின் உதவி அது ஒரு சுதந்திர நாடாக மாறுவதற்கும் வெளிநாட்டு அழுத்தங்களை எதிர்கொள்ளவும் உதவும் என்றும் தாம் உறுதியாக நம்புவதாக குய் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தொடர்ச்சியான தேர்தல்கள் மற்றும் புதிய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் இலங்கை ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளது. அத்துடன் இலங்கையின் எதிர்காலத்தில் சீனா நம்பிக்கை கொண்டுள்ளது என்றும் குய் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காற்று மாசு, மத்திய சுகாதார அதிகார சபை தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் காற்று மாசுபட்டு காணப்படுவதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் வழமையாக காற்றின் தர குறியீடு ஐம்பது என்ற குறைந்த மதிப்பில் இருக்க வேண்டும் என்றும், ஆனால் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக குறியீட்டன் குறியீட்டன் உயர்வினால் பல பகுதிகளில் மூடுபனி போன்ற தூசி நிறைந்த நிலை காணப்படுகின்றன. அத்துடன் பாதகமான காலநிலை காரணமாக வடக்கு மற்றும் எல்லைகளுக்கு இடையேயான காற்று மாசுபாடுகளுக்கு இந்த நிலைமை மிக காரணமாக அமைகின்றது. இதன் காரணமாக அனுராதபுரம், யாழ்ப்பாணம், கொழும்பு போன்ற பகுதிகளில் காற்றின் தர குறியீடு நூற்றி எண்பதாக குறைந்துள்ளது. அத்துடன் வளிமண்டலத்தின் தூசி துகள்கள் அதிகரிப்பது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும், சுவாச கோளாறு உள்ள உணர்திறன் உடையவர்கள் இது குறித்து அதிக அக்கறை எடுத்து மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாராளுமன்ற தேர்தல் முடிவு தமிழ் மக்களின் முடிவல்ல. தமிழ் மக்களின் தீர்வினை சீனா கணிப்பிட முடியாது. இன்றும் அடக்குமுறைக்கு உட்பட்ட இனமாகவே தமிழர்கள் இருக்கின்றார்கள். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவிப்பு. இலங்கை பாராளுமன்ற தேர்தல் முடிவினை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களின் தீர்வினை சீனா கணிப்பிட முடியாது என யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அண்மையில் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்த சீன தூதுவர் தமிழ் மக்கள் மாற்றத்திற்கு வாக்களித்து தமது தீர்வு தொடர்பில் வெளிப்படுத்தியுள்ளனர் என தெரிவித்த கருத்து தொடர்பிலேயே இவ்வாறு கூறிய அவர் மேலும் தெரிவிக்கையில், சீன தூதுவருக்கு சிறிய தெளிவுபடுத்தல் ஒன்றினை வழங்க விரும்புகின்றேன். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்னமும் கிடைக்கவில்லை. அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது. தமிழ் மக்கள் இன்று வரை அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த அடக்குமுறையின் வீரியமும் வெளிப்படுகையிலும் மாறி இருக்கின்றனவே தவிர தமிழினம் இன்றும் அடக்குமுறைக்கு உட்பட்ட இனமாகவே இருக்கின்றார்கள். இன்று வரை தமிழ் மக்கள் தேசிய இனமாகவே இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களின் அரசியலை தீர்மானிப்பது எந்த வகையிலும் பொருத்தமற்றது. வெறுமனே பாராளுமன்ற தேர்தல் மட்டும் தமிழ் மக்களின் அரசியல் அல்ல, அதையும் தாண்டியுள்ளது. ஆகவே இது தொடர்பில் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மிக தெளிவாக அதனை குறிப்பிட்டுள்ளது. ஆகவே இன்று வரை தமிழ் மக்களின் பிரச்சனை, காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனை இன்று வரை எமக்கு பிரச்சனையாகவே உள்ளது. இந்த விடயங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக உள்ளோம். கலைப்பீட மாணவர் ஒன்றியம் என்ற வகையில் பெரும்பாலும் தமிழ் மக்களுடைய நிலை என்ற வகையிலும் எந்த ஒரு நாடும் எமக்கு எதிரி நாடும் இல்லை, நட்பு நாடும் இல்லை என்பது எங்களுடைய தத்துவமாக இருக்கின்றது. அதில் நாங்கள் நூறு சதவீதம் தெளிவாக இருக்கின்றோம். தமிழ் மக்கள் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி பயணித்தவர்கள். அதற்கான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணில் தினேசிடம் விரைவில் விசாரணை, முன்னாள் அமைச்சர்கள் பதினோரு பேரிடம் ஏற்கனவே விசாரணை. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல செய்ததாக கூறப்படும் இம்யூனோகுளோபின் மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக ஹெகலியின் அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்த முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் பதினோரு பேர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமரும் விரைவில் அழைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான நிமல் சிறிபால டி சில்வா, பந்துல குணவர்த்தன, காஞ்சன விஜயசேகர, பிரசன்ன ரணதுங்க, ஹரின் பெர்னாண்டோ, ரொசான் ரணசிங்க, ரமேஷ் பத்திரன, விஜிதாச ராஜபக்ச, நளின் பெர்னாண்டோ, விதுர விக்ரமநாயக்க மற்றும் நசீர் அகமட் ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கிற்கு உடன் உதவிகளை வழங்குங்கள், கனடிய தமிழ் காங்கிரஸ் அழைப்பு. கடும் மழை மற்றும் வெள்ளத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அவசியமான உடனடி உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கும் கனடிய தமிழ் காங்கிரஸ் அதற்கு வலுச்சேர்க்கும் வகையில் இயலுமான நன்கொடைகளை வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து புலம்பெயர் தமிழ் அமைப்பான கனேடிய தமிழ் காங்கிரஸ் மேலும் தெரிவித்திருப்பதாவது, நாட்டின் வடகிழக்கு மாகாணங்கள் கடும் மழை மற்றும் வெள்ளத்தின் காரணமாக தீவிர நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளன. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வுநிலை ஆயிரக்கணக்கான மக்களை உடனடி உதவிகள் தேவைப்படும் நிலைக்கு தள்ளியிருக்கின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீரற்ற காலநிலையால் நான்கு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தொன்பது பேர் பாதிப்பு, பதினஞ்சு பேர் உயிரிழப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இருபத்தி நாலு மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பதினஞ்சு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை இருபத்தி நாலு மாவட்டங்களில் உள்ள இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மக்கள் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். இவ்வாறு ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த நாலு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளினால் பதினஞ்சு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர் இன்னும் மீட்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.